அனைவருக்கும் வணக்கம். விழித்தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளியுங்கள். உங்களுடைய ஆதரவு பங்களிப்பு மூலம் எங்களால் தொடர்ச்சியாக இந்த காணொலி முன்னெடுக்க முடிகிறது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்க பெல் பண்ண பிரஸ் செய்து கொள்ளுங்கள். கமெண்ட்டுகளை பதிவுங்கள், உங்கள் எண்ணங்களையும் பதிவிடுங்கள். தொடர்ந்து விஜய் அவர்கள் இரண்டே கட்சி தான் போட்டி என்று தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறார். இரண்டே கட்சி என்று சொன்னால் அவரை சொல்வது பார்த்தீங்கன்னா திமுகவும் டிவிக்கும் இரண்டே கட்சி தான் போட்டி, மற்ற யாருக்கும் எந்த கட்சியும் களத்தில் இல்லை அப்படின்றத தொடர்ந்து சொல்லி கொடுக்கிறார். அவர் சொல்வது உண்மைதான். எது இதில் போட்டி என்பது நன்றாக தெரிகிறது. ஒருவரை ஒருவர் இது காப்பி அடிப்பதில் காப்பி அடிப்பதில் தான் போட்டி என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. விஜய் அவர்கள் பேசும்போது சமீபத்தில் என்ன பண்ணாங்கனாக்கா, திமுகவானது கள்ளக்குறிச்சியில் விருதுநகரில் அவருடைய இளைஞர் மாநாடு நிகழ்ச்சி நடத்திருந்தாங்க. அந்த இளைஞர் மாநாடு நிகழ்ச்சியில் அதே விஜய் அவர்கள் போன்ற ரேம்ப் வாக்கு நடந்து கொள்வதும், கொடியை தூக்கி போடுவதும், ஸ்டாலின் ஐயா அவர்கள் மேலே கழுத்தில் போடுவதும், இது போன்ற ஒரு காட்சிகள் அந்த மாநாட்டில் நடைபெற்றது. அந்த மாநாட்டை எழுந்த பிறகு தவெகவினர் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் கட்சியை பார்த்து காப்படிக்கிறாங்க, நாங்கள் எங்கள் தலைவர் என்ன பண்ணுறாரோ அதே இதை திமுக காப்படிக்குது அப்படின்னு சொல்கிறார்கள். இப்போ இப்படி காப்பிடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது சொல்கிற டிவிகே விஜய்க்கு வந்து சொல்கிறதுக்கு அவங்களுக்கு சரி, அவங்க சரியாக இருக்கிறாங்களா என்பது பார்த்தீங்கன்னாக்கா, இவர்களே காப்பி எடுத்துக்கிறார்கள். ஜெகன்மூர்த்தி அவர்கள் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஜெகன்மூர்த்தி அங்கே ஒரு ஆந்திராவில் ஒரு ஒரு மீட்டிங் மாநாடு போட்டு அதில் வந்து ரேம்ப் வாக்கு அதே உடைகள் போட்டு நடத்தி கொண்டிருக்கிறார். எப்போது மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அதே விஜய் அவர்கள் என்ன பண்ணுறேன்னா இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இவங்க விஜய் கூட்டம் இவங்க போ முதல் பக்கமாக காட்சி ஆரம்பிச்சாங்க பார்த்தீங்களா, அந்த அதே மாதிரி அதே உடைகள் அடைகள் வந்து இப்போ விஜய் அவர்களும் அந்த ரேம்ப் வாக்கு உடைகளை பயன்படுத்தி கொள்கிறார். இது வந்து ஜோசியாக்கார சாட்டை தரமுன் விளைவாக விளைவாக இருக்கிற ஒரு ஜோசியக்காரன் மூலமாக விஜய் உச்சத்தில் வர வேண்டும்னா முதலமைச்சர் ஆகணும்னா இந்த ஆடைகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அவர் அறிவுரைப்படி தான் இதை பண்ணி கொடுக்குறார். மக்கள் மீது நம்பிக்கை இல்லை, மக்கள் களத்தில் நம்பிக்கை இல்லை, மக்கள் நம்ம என்ன பேச நம்பிக்கை இல்லை, அவர்கள் வாக்களிப்பார்களோ இல்லலாம் அந்த மனநிலை இல்லை. ஜோசியக்காரர் சொல்வதையும் மாடி உடலையும் போடுகின்றது விஜய் அவர்கள். இவர்களே தற்கூரி, இவர்களே வேறு இடத்துல வந்து காப்பி எடுத்துக்கிறார்கள். இவர்கள் வந்து திமுகவை பார்த்து காப்பி எடுக்கிறார்கள். அது காப்பி அடிக்கிற கட்சி தான். இரண்டு பேருக்கும் போட்டி என்ன வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இவங்க தீ விஜய் அவர்கள் வந்து நாங்கள் தான் டாப் இன்ஜின் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. மற்றதெல்லாம் அதே போன்று பார்த்தோன்னா இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுறாங்கனாக்கா, நாங்கள் டாப்பாக இன்ஜின் இல்லை டாப் இன்ஜின், எல்லாத்துக்கும் நான் தான் டாப் இன்ஜின் இவங்க சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் போட்டி இவங்க தான். நாங்கள் ஆட்சிக்கு வந்த அதிகாரத்தில் வந்தாக்கா ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு டிவிகே சொல்லுது. ஐயா திமுக தலைவர் என்ன சொல்கிறா பார்த்தீங்கன்னாக்கா, ஆட்சியில் பங்குலாம் ஒத்து வராதுன்னு இவங்க சொல்கிறாங்க. அவங்க அதிகாரம் தராங்கிறாங்க, அதிகாரம் தராங்களா? இப்போ ரெண்டே கட்சிக்கிட்ட தான் போட்டி. இவருடைய தற்கொலை தொண்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க எப்படி அராஜகம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி அவங்களும் அராஜகம் அட்டாசகம் பண்ணுவாங்க. எங்கள் தலைவர் சொல்கிறார் ஏன்னாக்கா திமுக தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா ரோடு சாலையில் கூட்டம்லாம் ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம், விஜய் சொல்லி கட்டுப்படாது எதுவுமே. ஆறாயிரம் மட்டும் அட்டாசம் பண்ணுறது, ரோடு சாலையில் ஓடுது, கார் பின்னாடி ஓடுவது, நம்ம கம்பத்தில் ஏறுவது, எதுக்குமே கட்டுக்கடங்காத கூட்டம் அப்படின்னு உதயநிதி சொல்லுகிறார். உதயநிதி சொல்லுகிறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கட்சியில் சரியாக பார்த்தாங்கன்னா அவங்களும் கட்டுக்கடங்காத கூட்டம் தான். இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா கட்டுக்கட்டாக கரும்பு அடி கூட்டம் முடிக்கிறதுக்கு முன்னாடி கட்டுக்கட்டாக தூக்கிட்டு ஓடுறாங்க. இரண்டு பேருக்கு தான் போட்டின்னு சொன்னதில் இதில் தான் போட்டின்னு சொல்லி
மாதிரி கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய இந்த கூட்டம் கொள்கை கூட்டம் சொல்ல முடியும். பொதுவா இளைஞர்கள் அதிகமா கூடுனா அவங்களை கட்டுப்படுத்த முடியாது.
நம்ம கட்சியில் இதை போட்டி எதை ஆட்சியை பிடிக்க போகிறாங்க இருக்குது, நல்லது செய்கிறாங்க இருக்குது, இதில் போட்டி போட்டுவாங்கன்னு பார்த்தாங்க. ரெண்டு பேரும் காப்பி அடிக்கல போட்டி. நீ ஓடு, உன் கூட்டம் நான் தற்கொலை கூட்டமாக இருக்கா, ஏன் தற்கொலை கூட்டமா, உன் கூட்டம் சொன்ன பேச்சு கேட்காம இருக்கா, என் கூட்டம் சொன்ன பேச்சை கேட்காம இருக்கா, இதில் தான் போட்டியாக இருக்குது ரெண்டு பேருக்குமே. ஒரு வேளை வச்சு இதை தான் சொல்லியிருப்பார் நினைக்கிறேன். நம்ம விஜய் அவர்கள் சொன்னது வந்து போட்டி சொன்னேன், நம்ம இதில் தான் போட்டி இருக்குன்னு நமக்கு தெரியாமல் போயிட்டு இருக்கு. ஐயா மு க செங்கோட்டையன் அவர்கள் சொல்கிறப்ப எங்கள் கட்சியில் வந்து மக்களை ஏற்றி விட்டார்கள், நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்கியங்கள் இருக்கிறது, நாங்கள் எளிதாக வெற்றி பெற்று விடுவோம் அப்படின்னு செங்கோட்டையன் அவர்களே சொல்கிறார். டிவிக்கு விஜய் விஜய் சார் கட்சியில் உள்ளவர். ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாங்க, எங்களுக்கு நாற்பத்தஞ்சே வருஷம் இருக்குது இந்தியாவோட சர்வே தேர்தலில் இதுலேருந்து இன்னும் அது நாற்பத்தஞ்சு சதவீதம் இல்லை, நாற்பத்தி ரெண்டு சொல்கிறாங்க, மூணு வருஷம் தான் வித்தியாசம். நாங்கள் ஈஸி அதிகமாக ஸ்வீப் பண்ணிட்டு போய்டுவோம், வின் போட்டுருவோம். பன்னெண்டு சதவீதம் எடுத்தால் ஒரு ஜம்பிங்கில் போய்டுவோம் நாங்கள், எங்களுக்கு பயமே இல்லைங்கிறாங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள். இன்னொரு பக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாங்கள் செய்கிற நலத்திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் நல்லா பார்த்தா எல்லா திட்டங்களும் நலத்திட்டங்களும் செஞ்சுருக்கோம், எல்லா மக்களும் செஞ்சுருக்கோம். அதனால் மக்களுக்கு தெரியும் எங்கள் வாக்கள் எளிதாக இந்த தேர்தல் இருக்கும், நான் வெற்றி பெற்று சொல்லிக்கிறாங்க. இந்த தேர்தல் எளிதாக இருக்கா இல்லையா என்பதை வந்து நீங்கள் வாக்கு கொடுக்காம காசு கொடுக்காம மக்களை போயிட்டு விலை பேசாமல் நீங்கள் இருப்பீங்கன்னாக்காக மக்கள் கொடுக்குற பரிசு தெரியும். நீங்கள் ஆனால் நீங்கள் பரிசு கொடுத்துருவீங்க, அதனால் மக்கள் வந்து எந்த மனநிலையில் இருக்கிறாங்கன்னு தெரியல எல்லாம். ஆனால் வந்து பெரும்பாலும் வந்து மக்கள் வந்து எதிர்ப்பு நிலையில் தான் இருக்கிறார்கள். ஏன்னா இந்த ஆண்டு ஆட்சி கணக்கில் ஏ எல்லா இடத்தையும் விலைவாசி இருக்கிறது, சட்ட ஒழுங்கு சீர்குலைவு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிறது. மக்கள் தொடர்ந்து அரசாங்க ஊழியர்கள்லாம் வந்து எல்லாம் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகிறார்கள். போக்குவரத்துலேருந்து, இபிலேருந்து, அரசு மருத்துவர்லேருந்து, நர்ஸுகள்லேருந்து, ஆசிரியர்கள்லேருந்து, கம்பெனி நிறுவனங்கள் வருகிற சாம்சங் தொழிலாளர்கள் எல்லா கட்டங்களிலும் போராட்டங்களும் முன்னெடுக்கிறார்கள். ஏன்னா இவர்கள் வந்து தற்போது தற்போது கூட கிராம நல ஊழியர்கள், நகரப்புற ஊழியர்கள் சொல்லிட்டு ஒரு போராட்டம் சென்னை வெள்ளூர் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியும் பார்த்தா தொடர்ந்து போராட்டம். இப்படிலாம் போராட்டங்கள் எடுக்கும்போது எப்படி இந்த ஊழியர்கள் உங்களை வாக்களிப்பார்கள்?
இவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, அவர்களை இந்த நேரத்தில் கூப்பிட்டு அழைத்து பேசு, அவர்களுக்கு ஏதாச்சும் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு கவனிப்பு. ஜாக்டோ ஜியோன் போராட்டம், ஆசிரியர் போராட்டம் நடக்கும்போது பெரும்பாலான எங்கள் பழைய ஓய்வு திட்டம் வேண்டும், புதிய திட்டம் சரியில்லை இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் ஒரு சிலர் வந்து ஐயா ஸ்டாலின் புதிய ஓய்வு ஓய்வு திட்டத்தை அறிவித்திருக்கிறார், மிக மகிழ்ச்சி என்று ஒரு சில புல்லுருவிகள் செய்கின்ற ஸ்வீட் வீடு கொண்டாடுவது, ஸ்டாலின் ஐயா ஊட்டுவதும் அவர்கள் ஊட்டுவதும் ஒரு நிகழ்ச்சியை பார்க்க முடியுது. அங்கேயும் புல்லுருவிகள் ஒற்றுமையாக கிடையாது, ஒற்றுமை இல்லாதான். அதே போன்று தான் இப்போ இந்த ஆசிரியர் போட்டா போராட்ட கட்டத்திலும் பார்த்து அவங்களுடைய க அந்த ஆசிரியர் போராட்ட தலைமையில் அவங்களுடைய எல்லாம் இருந்து சேர்ந்து அழைப்பு கிட்ட தான் பாலு, பாமக ஐயா பாலு அவர்கள், சீமான் அவர்கள், நிறைய தலைவர்கள்லாம் வந்து பங்கிட்டு நட நடத்தினாங்க. அப்பயே சீமான் சொன்னார்கள், இந்த அழைப்பினை ஏற்று நாங்கள் போராட்ட காலத்தை பற்றி உங்களை கூட்ட அழைத்து பேசுவார்கள் அப்படி சொன்னார்கள். ஏன்னு சொன்னால் இப்போ ஆசிரியர்கள் போராடுகிறார்கள். இது ஒரு முக்கிய காரணம் என்ன சொன்னாங்க, இவங்க ஏன் எப்பவுமே போராட மாட்டாங்க, கடைசி தேர்தல் கடலில் போராட பண் போராட்டம் பண்ணுறாங்க, இவ்வளோ நாள் என்ன பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி எழுப்பலாம். அதாவது ஐந்து ஆண்டுகள் ஆட்சி இருக்கும்போது ஆரம்பத்தில் ஒரு ஒரு ரெண்டு ஒரு இடத்துல ஒரு ஆட்சி பணிகளை போடுறாங்கன்னு சொன்னால், அப்போ ஆரம்பத்தில் இவங்க எனக்கு இது சரியில்லை அது சரியில்லை ஊழல் பற்றி சொன்னாங்கன்னா வேலை விட்டு தூக்கி தூக்கிடுவார்கள். அப்போ எங்களுக்கு அவங்க வாழ்வாதாரம் பாதிக்க வேண்டும் சொல்லி பொறுமை காப்பார்கள். அப்போ இறுதி கட்ட முடி கட்டத்தில் எதுக்கு எப்போ போராட்டம் கேட்டாக்கா, இப்போ மூ கேட்டால் தான் எங்களுக்கு அது சரியான தீர்வு கிடைக்கும். அடுத்த தேர்தலுக்கு நாங்கள் வந்து வாக்கு போடுவோம் வாக்கு போடுவோம்னாக்கா அப்போ ஆளுங்கட்சி என்ன பண்ணுவாங்கக்கா, இந்த நேரத்தில் எதுவும் செய்ய முற்படலாம்னு முயற்சி எடுப்பாங்க. அப்படி இல்லைனாக்கா அவங்க வாக்களிக்க மாட்டார்கள் என்று போகிறதுனால தான் இந்த சரியான நேரத்தை தேர்ந்தெடுத்து அவங்க வந்து போராடுகிறார்கள். அது அதுதான் வந்து சாமர்த்தியமானது. நம்மளை வந்து ஐந்து நாளுக்கு முன்னாடி போராட நம்மளை வந்து ஈஸியாக வேலை தொட்டு நம்மளை வாழ்க்கையை அழிச்சிருவாங்க. இந்த இடத்துல எடுத்தோம்னா அவங்க பதவி வரி பதவி ஆசைக்கு என்ன என்ன நிலை எடுப்பார்கள். அதுக்காக தான் இந்த நேரத்தை போராடுறார்கள். இப்பயாவது நமக்கு ஒரு நல்ல நல்ல பலன் கிடைக்க வேண்டும் தான் அவர்கள் போராடினார்கள். நேற்று வெளியூர் கூட்டத்தில் இதுக்கு முந்தைய காலையில் நம்ம பேசியிருக்கோம். போட்டி போட்டி சொல்லிட்டு என்ன பார்த்தீங்கன்னாக்கா, இவர்கள் ஆட்சி ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அதில் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. டிவி கட்சியில் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் அது கிடையாது கிடையாதுன்னு சொல்லிட்டு ஐயா ஸ்டாலின் சொல்லிட்டாங்க. இது இது பார்த்தா பார்த்தீங்கன்னாக்கா இன்னொன்று சொல்லிட்டீங்கன்னா, இப்போ ஆட்சியில் பங்கு கிடையாது சொல்கிறாங்க பார்த்தீங்களா, என்ன பண்ணுவோம் கிடையாது சொன்ன பிறகு அதில் கூட்டணி கட்சிலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா வச்சுங்க. வைகோ அவர்கள் சொல்கிறார், இதில் எங்கள் இந்த கூட்டணி இதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, நாங்களாம் ஏற்க மாட்டோம் அப்படின்னு வைகோ அவர்கள் சொல்கிறார். அந்த சிபி சண்முகம் அவர்கள் சொல்கிறாங்க, இந்த காங்கிரஸ் தேர்தல் காலம் வந்து விட்டாலும் இந்த இந்த கூட்டணி உடன்படிக்கையில் இந்த ஆட்சியில் பங்கெல்லாம் பேச எழுவும், அதாவது மேலிடம் காங்கிரஸ் கார்கே அவங்களெல்லாம் இந்த கொள்கையை எழுப்பவில்லை அப்படின்னு இப்போ பம்புற பம்புறாங்க. அதே மாதிரி நான் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னாக்கா, நாங்கள் எதுக்கும் அடுத்த நாள் எதுவும் கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு உடன்படிக்கை வரையிலும் நாங்களே வெளியேறுவோம், எனக்கு ஒரு கோரிக்கை வேணும், இது இந்த இந்த இத்தனை சீட்டு வேணும், இந்த பொறுப்பு வேணும், இது எனக்கு அதிகாரம் வேண்டும், இது கொடுக்க முடியும் அப்படின்னு அப்படிலாம் கேட்டு இது நிறைவேற்ற வர மாட்டாங்களாம். அது கேட்டால் அவங்க கோச்சிப்பாங்க. அதனால் என்ன பண்ணாங்க, அவங்க கொடுக்குறதுல என்ன தீர்வு சொல்கிறாங்க சரியில்லைன்னு சொன்னால் இவங்களை வெளியேறிடுவாங்களாம். இது என்ன வருமானம் இல்லைன்னு தெரியல. இப்போ போட்டி எப்படி போட்டிங்கனாக்கா, இவங்க இந்த ரெண்டு கட்சிக்கும் ஆட்சியில் அதிகாரத்தை பங்கு அப்படிங்கிறாங்க. இவங்க தரண்டாங்க தராங்க, இரண்டு பேருக்கும் போட்டி. இவங்க ரேம்ப் வாக்க போகிறாங்க, அதே மாதிரி அவங்க ரேம்ப் வாக்க போகிறாங்க போட்டி. இவங்க ஐயா ஸ்டாலின் உதயநிதி உதயநிதி வந்து அவர் செல்ஃபி எடுத்து போட்டார் இளைஞர் மாநாடு எங்கள்கிட்ட கூட்டம் கட்டுறாரு. அங்கே விஜய் அவர்கள் இவங்க இளைஞர் மாநாடு எடுத்து கொடுத்து போட்டுக்கிறாரு. அவங்க சொல்கிறாங்க போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள்கிட்ட இருக்கிறதெல்லாம் இளைஞருக்கு மாநாடுகள், இளைஞர் கூட்டம்னா இளைஞர் மாநாடுக்கு, உங்களுக்கு எல்லாம் வயசான முதியோர்கள் மாநாடு, அது முதியோர் மாநாடு என்று டிவிகே வைக்க வைக்கின்றனர். அவர்களும் சலித்து இல்லாமல் நீங்கள் தான் ஆட்டம் காட்டுவீங்களா, உங்கள்கிட்ட தான் அது ஒன்றே ஒன்று மட்டும் விஜய் வந்து டிவி DMK கிட்ட போட்டி போட முடியாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் விஜய் அவர்கள் வந்து படத்தில் சம்பாதிச்சு தான் கொஞ்சம் காசு காசு கோடி கோடியாக வச்சிருக்கீங்க. அவங்க நல்லா கொள்ளடிச்சு பல்லாயிரம் கோடி வச்சிருக்காங்க. நீ ஒரு மேடை போட்டுனா நூறு மேடை போடுவாங்க, நீ ஒரு நூறு கோடிக்கு பிரமாண்டம் போட்டால் இரநூறு கோடி பிரமாண்டம் போடுவாங்க. இதில் போட்டி போட்டு போட்டுகிட்டே தான் பிரமாண்டத்தை போட்டு காட்டு தான் மக்கள் காசை அவங்க இருக்கிற ஏற்கனவே கொள்ளையடிச்ச காசு மக்கள் காசை வச்சு அடிச்சிட்டு இருப்பாங்க. நீ சம்பாதிச்ச காசை வச்சு அடிக்க போறீங்க, அதான் முக்கியம். போட்டி போட்டு வேறு ஒன்றும் கிடையாது. இன்னொரு போட்டின்னா, எங்கள் தலைவர் திமுக தலைவர் எங்கள் தலைவர் வந்து பெருசு மெட்டு கொடுப்பாரு, பெருசு மெட்டையும் கொடுப்பாங்களாம். உங்கள் தலைவர் விஜய் கொடுப்பாரா? அடடாடா, இவங்க கேட்குற கேள்விலாம் பாருங்கள். ஐயா ஸ்டாலின் பேட்டி கொடுத்தாருன்னா சட சர சரன்னு பதில் அடிப்பார். அப்படியே சட சரன்னு பதில் கொடுப்பாங்க, டக்கு டக்குன்னு அடிப்பாங்க. எப்படி கேள்வி எடுப்பாங்கன்னா, முன்னாடியே பதில் பேப்பரில் வந்து கேள்வி பதில் எழுதி வச்சுப்பாங்க. செய்தியாளர் கேட்குறதுக்கு முன்னாடியே இந்த பதிலை சொல்லிவிடுவாப்புல. பதிலை சொல்லிட்டு இந்த கேள்விக்கு அவங்க கேள்வி கேட்கணும். இதுதான் ஐயா ஐயா மு க ஸ்டாலின் டேலண்ட்டு. இது தெரியாமல் DMK அவர்கள் வந்து விஜய் அவர்களை போட்டி போடுறாங்க. விஜய் ஒரு தற்கொலை கொடுத்தா அந்த பிரஸ் மீட்டுக்கு வந்து ஓடுவார், மைக்கெட்னா ஓடிவார். அது தெரிஞ்ச விஷயந்தான். அதுதான் பயந்து கொண்டே கிடக்காது, தன்னோட இமேஜ் போயிடும், பேட்டி கொடுக்கக்கூடாதுங்கிறதுல. ஒரு அரசியல் காலத்தில் வருகிற தலைவர் என்று சொன்னால் போராட்டம் போனால் கேஸ் ஆகிடும், அங்கே போனால் கூட்டம் வரும், அங்கே போனால் மக்கள் நெருக்கத்தில் நிற்கணும், அசிங்கமாக போயிடும், இமேஜ் போயிடும் அப்படின்னு ஒரு இருக்கிற அரசியல் தலைவன் வந்து பண்ணையார் மனநிலையில தான் இருக்கிறார்கள். சீமான் என்ன பண்ணா களத்தில் போய் நிற்பார். அதுதான் தலைவன் நிற்கணும். அங்கே தான் கேஸ் வரும்னா அரசு தலைவன் போராட்டம் மக்களுக்காக போராட்டம் கேஸ் வரதான் செய்யும், பிரச்சனைகள் வரதான் செய்யும். அந்த இந்த பிரச்சனை எதுவுமே வரக்கூடாது என்று விஜய் அவர்கள் நினைக்கிறார். சரி, இப்போ ரெண்டு பேருக்கும் நீங்கள் போட்டி போடுறீங்களே, போட்டி போடுறீங்க. விஜய் அவர்கள் என்ன பண்ணீங்க போட்டி? பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிறத வந்து நாம் தமிழ் சின்னம் தான் போட்டி எடுத்துருக்கீங்க. அவங்களுடைய கொடி சின்னத்தையும் பார்த்தீங்கன்னா அதுதான் போ பார்த்து எடுத்து போட்டி அடிச்சிருக்கீங்க, காப்பி அடிச்சிருக்கீங்க. அவங்களுடைய பேசுகின்ற வாசங்களை பார்த்தா உங்கள் உங்களுடைய கூட்டத்தில் உள்ள சிறு சிறு பார்த்தீங்கன்னா சீமான பேசி காணொலி எடுத்து எடுத்து பேசி பேசி போயிடுவாங்க. அதையே காப்பி எடுத்து வயிறு எடுத்துருக்கீங்க. நீங்கள் எடுக்கிற காப்பி அடிக்கிற விஷயங்கள்லாம் நல்ல விஷயமா இருந்தால் பரவாயில்ல, காப்பி அடிச்சிங்க ஓகே, சரிங்களா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வெத்து விரும்பல மாடல் ரெண்டு கட்சியும் போட்டி போட்டுக்கிட்டு உங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம் களத்தில் காட்டிக் கொள்வதற்கு உங்கள்கிட்ட இருக்கிற காசை வச்சு விளையாடி கொண்டு கொண்டு இருக்கிறீங்க நீங்கள் என்பதை மக்கள் அறிவார்கள். சரி, இப்போ வந்து நீங்கள் ரெண்டு பேரும் போட்டி போடுறீங்க, போட்டி போடுறதான் போடுறீங்க. அது திமுக ஆளுங்கட்சி வந்து அது வந்து இந்த இந்த விஷயத்தில் போட்டி போடாது. சீமானிடம் இந்த விஷயத்தில் போட்டி போட மாட்டாங்க. எந்த விஷயம் கேட்டீங்கன்னாக்கா, களத்தில் நிற்கிற ஏன்னாக்கா ஆளுங்கட்சிக்கு எதிராக எல்லா பிரச்சனையுமே கொடுக்குறதே திமுக தான். மக்களுடைய பிரச்சனைக்கு எல்லாமே கொடுக்குறது வந்து திமுக தான். அதனால் அவங்க நிற்க மாட்டாங்க. நீங்கள் புதுசாக கட்சி ஆரம்பிச்சு நீங்கள் என்ன பண்ணுன்னா, சீமானோட போட்டி இதில் போட்டி போடுங்க. சீமானோட இப்போ பிரச்சனை நடக்குது பார்த்தீங்களா? ம இப்போ நான் சொன்னாங்க பார்த்தீங்களா, வள்ளுவர் கோட்டத்தில் வந்து கிராம நகர்ப்புற ஊழியர்கள் அவர்களுடைய போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்தில் போய் அவங்க கூட நில்லுங்க, அதில் போட்டி போடுங்க. இதுக்கு முன்னாடி தூய்மை போனார் போன சென்னை ரிப்பன் மாளிகிட்ட பக்கத்தில் போட்டாங்க தெரியுமா? கூட்டு பண்ணையார் கூட்டு வீட்டுல அடிச்சு பேசாமல் நேரடியாக அவங்க களத்தில் அவங்க உட்காந்து போட்டு போட்டாங்க போடுமா, அவங்களோட உட்காந்து அந்த பிரச்சனை போட்டி போடுங்க.
சென்னை வெள்ளத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சீமான் அவர்கள் நம்ம படகுல எடுத்துகிட்டு போயிட்டு அந்த தண்ணியில் மிதக்கிற போயிட்டு அங்கேயே களத்தில் நின்று தண்ணியில் மிதக்கிட்டு போயிட்டு மக்களுக்கு உதவி செஞ்சாங்கல்ல, அதில் போட்டி போடுங்க. அந்த பக்கம் தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கம் பழத்தை மெல்ல வந்து படு மோசமான நிலையில் இருந்தபோது பார்த்தீங்கன்னா அங்கே வழக்கா தங்களோட போட்டி இயன்ற நிதியை பிரட்டி அதை உணவுப் பொருளை பிரட்டி கொண்டு அங்கே கொண்டு காரில் வச்சுக்கிட்டு இருட்டு இருபது மணி நின்றுட்டு இப்போ நெருக்கத்தில் காலத்துக்கு நின்றுட்டு தொடர்ந்து மக்களை கொடுத்து உதவி பண்ணாங்கல்ல, அதில் போட்டி போடுங்க. பண்ணையார் மாரி வீட்டுக்குள்ள வர வச்சு அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை ஆவடியில் வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு பரிசு கொடுத்து அங்கே அனுப்பாதீங்க. கரூரில் செத்துட்டாங்களே, கரூரில் போய் செத்த மக்களை போய் நேரடியாக பார்த்து அவங்க ஆறுதல் சொல்லாமல் அவங்களையும் வர வச்சு பண்ணையார்த்தனம் பண்ணாமல் நேரடியாக பாதிக்கப்பட்ட பலவங்களை களத்தில் போய் செஞ்சு அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து அந்த அதில் போட்டி போடுங்க. இப்படி ஏராளமான விஷயங்களை மக்கள் நடக்கிற ஏராள போராட்டங்கள் எல்லாம் சரி களத்தில் போய் நின்று மக்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற நாம் தமிழர் கட்சி அதை பார்த்து போட்டி போட்டு அதே மாதிரி நாங்களும் இருக்கோம்னு சொன்னீங்கன்னாக்கா நீங்களும் சரியான கட்சி, சரி பரவாயில்ல மக்களுக்கு நல்ல கட்சி தான் வந்திருக்கு அப்படின்னு மக்களாலே நீங்கள் பெறலாம். அதெல்லாம் விட்டுட்டு போட்டி போடுறீங்கனாக்கா ஒன்றுக்கு உதவாத திமுக மாரி நீங்கள் நீங்கள் தான் டாப் இன்ஜின் சொன்னீங்க, இப்போ உங்களோட நாங்களும் மேலே டாப் இன்ஜின் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார். ரெண்டு பேருக்கு இதுதான் போட்டி, இப்போ தான் போட்டி தான் வந்துருக்கு, இதில் தான் போட்டி வந்திருக்கு, வந்து வேறு ஒன்றும் கிடையாது. உங்கள் வேறு என்ன இருக்குது சொல்லுங்கள்? நீங்களும் போட்டுக்கு பானை கட்டுறீங்க. இப்போ சமீபத்தில் வந்து செங்கல்பட்டு மாவட்டம் விருந்தாளிவாடியில் வந்து வாக்காளர் முகவர் மாநாடு போட்டிருக்காங்க. அடடா, நாம் தமிழ் கட்சியில் ஒரு பில்டிங் கிடச்சா போதும், இருக்கிற பொறுப்பாளரை போட்டு அஞ்சு லட்சமோ ரெண்டு லட்சமோ வாடகை கொடுத்து ஒரு பத்து லட்சம் கூட கொடுத்துங்க வாடகை கொடுத்து ஒரு ஒரு ஐம்பது லட்சம் கூட வச்சிங்க கொடுத்து அதிலெல்லாம் பேசி மக்களுக்கு பேசி என்னென்ன செய்ய போகிறீங்க அதை அவங்களுக்கு அறிவுரை கொடுத்து அவங்க போய் ஊரில் போய் சந்திப்பாங்க. ஒரு கோடி கூட ஆகாது, ஒரு கோடி ரூபா வச்சிங்க, அதுக்குள்ளே முடிஞ்சிருங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நூறு கோடி ஐம்பது கோடி இரநூறு கோடி ஒரு கூட்டத்தை போட்டு வாக்காளர் முகாம் மாட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கு நாங்கள் அறிவுரை கொடுத்தோன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ எ எவ்வளோ பெரிய காசை மக்கள் வரி பணத்தை நீங்கள் கொள்ளையடித்து வைத்திருப்பீர்கள் என்பது தொடர்ச்சியாக நீங்கள் மாநாடு ஒரு மாநாடு போடுறதையும் அவங்க தவிர்த்து கொண்டிருக்கிறார்கள் சொன்னால், தொடர்ச்சியாக வாரம் ஒரு மாநாடு நூறு கோடி ஐம்பது கோடி இரநூறு கோடி போடுறீங்கன்னு சொன்னாக்க எவ்வளோ காசை கொள்ளையடித்து வைத்திருப்பீர்கள் என்று மக்களுக்கு அம்பலப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் வந்து பெரிய திமுக தொண்டர்கள் பெருமை கொள்ள மாட்டாங்க. பிரம்மாண்டா போட்டால் பிரம்மாண்டா போட்டால் கொள்ளையடிக்காதீங்க, நம்மள்ட்ட காசு கொள்ளையடிக்க வச்ச காசு தான் பிரம்மாண்டா போடுறாங்க. நம்முடைய வரும் நம்முடைய பொருளாதாரத்தை எப்படி குறைக்கிறாங்களோ, நம்ம வறுமை உண்டாக்குறாங்களோ, அவங்க பொருளாதாரத்தில் உயர்ந்துக்கிட்டே போவாங்க. நமக்கு செய்ய வேண்டிய காசை கொள்ளையடிப்பார்கள். அதில் தான் பிரம்மாண்டம் நடக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். இதில் வந்து விஜய் வந்து மாநாடு போடுறாரா இதில் போடுறாங்க, விஜய் வந்து அவர் சம்பாதிச்ச காசை போடுறாரு. அது சம்பாதிச்ச காசு எப்படி வந்தோன்னா பிளாக் டிக்கெட்டில் வந்த காசு, அது ஒன்றும் உழைச்ச உண்மையான காசு அல்ல. ஒரு படத்துக்கு ரெண்டு கோடி வாங்கலாம், ஐம்பது லட்சம் கூட வாங்கலாம். ஆனால் ஐம்பது கோடி நூறு கோடின்னு வாங்குறாங்கன்னா எப்படி வாங்குறாங்க? இப்படி தான் பிளாக் டிக்கெட்டில் வர காசை வச்சு தான் வாங்குறாங்க. இப்போ ப்ரொடியூசர் என்ன பண்ணுவான், அதிக பணம் அதிக ப பணத்துக்கு போய் விற்பனை செய்வார், கோடிகள் பணம் விற்பனை செய்வார், டிக்கெட் அதிகம் வைப்பாங்க. இதுதான் இதில் தான் போட்டி வைங்க. இவங்க ரெண்டு பேரும் மக்கள் சேவை வந்து சொன்னல, எப்படி ரெண்டு பேரும் விளம்பரப்படுத்தி மக்களோட கவர்ந்து ஆட்சியை பிடித்துட்டு அதில் கொள்ளையடிச்சு ஆட்சியை தக்க வைத்துக்கிறதுக்கு வர குறுக்கு வழியை கொண்ட இந்த ரெண்டு கட்சிகள், ஆளுகின்ற கட்சியும் ஆள ஆசைப்படும் திமுகவும் ரெண்டு பேருக்கும் இதுதான் போட்டி வந்து மக்கள் காலத்திலிருந்து மக்கள் பிரச்சனைகால நிற்கின்ற தலைவன் அந்த மாதிரி பிரச்சனைகளை ஒரு போட்டி போடாமல் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க விளம்பரத்தில் மாடல் ரெண்டு போட்டி கொண்டிருக்கிற அந்த திராவிட மாடல் என்பதை ரெண்டு கட்சிகளும் தான் செய்து கொண்டிருக்கிறது. மக்கள் நீங்கள் உணர வேண்டும்.
இதுதான் இவருடைய நிலைப்பாடு. இவர்களெல்லாம் ஆட்சி அதிகாரத்தெல்லாம் தீக்கெல்லாம் வந்து என்ன ஆகுன்னு பார்த்துங்க, கட்டுக்கடங்காத கூட்டம். இதில் வந்து ராஜமோகன் சொல்லுகிறார், எங்களை பார்த்து தான் காப்பிடிக்கிறாங்க, இவர்களை பார்த்து காப்பிடிக்கிறாங்கன்னு சொல்கிறீங்களா, வெக்கமால உங்களுக்கெல்லாம்? நீங்கள் தானே ஜெகன்மோகன் ரெட்டியை பற்றி காப்பிடிக்கிறீங்க. நான் சொல்லிட்டேன், முன்னாடியே சொல்லிட்டேன். விஜய் சொன்னார் பார்த்தீங்களா, மதுரையில் மதுரை கிழக்கு மதுரை தெற்கு விஜய் எங்கே பார்த்தாலும் எங்கே உங்கள் விஜய் தான் முகம்தான், எல்லா தொகுதியிலும் விஜய் வேறு, விஜய் விஜய் தான் உங்கள் முகம் அப்படின்னு நினச்சி வாக்கு போடுங்க விஜய் சொன்னார் பார்த்தீங்களா. அதே இது ஐயா ஸ்டாலின் அவர் என்ன பண்ணுறீங்கனாக்கா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இந்த ஸ்டாலின் தான் போட்டியிடுகிறார். இந்த பாஜக டப்பா இன்ஜினுக்கு முன்னே திராவிட மன்ற பாஸ்ட் இன்ஜின் இருக்குது, அது அது வந்து அது வந்து தமிழ்நாட்டு தலை குனிய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் எல்லாத்தையும் அடகு வச்சுட்டு பாஜக மண்டிக்கிட்டு தலை குனிய வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, ஆனால் வெளியே பூச்சாண்டி காட்டி கொண்டு இருக்கிறீர்கள். இப்போ என்ன சொல்கிறீங்க பார்த்தீங்கன்னாக்கா, திமுக தவிர்த்து வேறு எந்த கட்சியாக இருந்தாலும் பாஜக கட்சி தான் வருமா. அப்போ இவர்களுடைய நிலைப்பாடு என்னமே, இவர்கள் என்ன செய்தார்கள் என்று மக்களிடம் சொல்லி ஓட்டை வாக்கு கேட்பதை விட பாஜக பூச்சாண்டியை தான் தொடர்ந்து கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் எல்லா சீமானையும் சேர்த்துக் கொள்வார்கள், ஏடிஎம்கே சேர்த்துக் கொள்வார்கள், விஜயையும் சேர்த்துக் யார் வந்தாலும் பாஜக இணைத்து பேசக்கூடிய இவருடைய தாரக மந்திரமாக இருக்கிறது. மக்கள் தான் நீங்கள் என்ன அவங்க பேச்சை கேட்டுக்கொண்டு நீங்கள் திமுகவுடைய இஸ்லாமியர்கள் திமுக தான் பாதுகாவலர்னு சொல்லிட்டு நீங்கள் அவர்களோட இருக்கும் வரை நீங்கள் ஒருபொழுதும் உங்களை சிரம சிரம் சரி உங்களுக்கு பிரச்சனை கடைசி வரைக்கும் தீராது. உங்களுடைய இருக்கிற பிரதிநிதிகளை அழைத்து வச்சு அவர்கள் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கொடுப்பார்கள், அதுதான் செய்வார்கள் என்று ஒரு ஒன்றும் செய்ய மாட்டார். இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தமிழ்நாட்டு மக்களும் முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாஜக பூச்சாண்டி, ஏன்னா பாஜக என்பது மக்களுக்கு பிடிக்காத தமிழ்நாட்டில் ஒரு கட்சி. அதனால் என்ன பண்ண அதை ஒரு தாரக மந்திரமாக வச்சுக்கிட்டு தான் அதையே கட்டமைச்சிட்டு இருக்கிறார்கள். அதையெல்லாம் தூரம் தள்ளி போட்டுட்டு அதிமுக கூட்டணி இருக்குதா பிஜேபி இருக்குது, அதையும் புறந்தள்ளிடுங்க. ஒரே ஒரு மாற்று கட்சி நாம் தமிழ் கட்சி நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் தமிழக மக்கள் என்பதை இந்த காணொலி மூலம் கூறுகிறோம். எல்லாம் நீங்கள் தான் காப்பீடிச்சிட்டு இருக்கீங்க எல்லாமே, உங்களுக்கும் சொந்த புத்தியும் கிடையாது. முழுக்க முழுக்க நாம் தமிழரோட செயல்பாடு தான் காப்பீடுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தங்களுக்குன்னு ஒன்றும் ஒரு இதுவும் கிடையாது. நாம் தமிழ் இருக்கிற பாசறை, மகளிர் இளைஞர் பாசறை இருக்கும், மருத்துவ பாசறை, ஊழல் பாசறை, இப்படி எல்லா பத்து பன்னெண்டு பாசறையும் வச்சுருந்தாங்க. அதே போன்று நீங்களும் காப்பீடிச்சிட்டே வச்சுருக்கீங்க. ஆனால் செயல்படுத்த ரொம்ப தெரியாது. முற்றிலுமாக இந்த இளைஞர்கள் வந்து கவனிக்க வேண்டும். ஒரு ஆட்சி அதிகாரம் வந்து எளிதாக நடத்தி விடாதீர்கள். தயவு செய்து விஜய் ரசிகர்கள் வந்து நீங்கள் ரசிகர்களாக இருங்கள். தயவு செய்து வந்து முக்கிய முக்கிய முக்கியமான நீங்கள் செய்கின்ற செயல்பாடுகளால் ஒரு நல்ல ஆட்சி அமைந்து விடக்கூடாது என்று அவர் வந்து இறக்கப்பட்டவர் தான். கைக்கூலி பிஜேபி டிஎம்கே கைக்கூலி தான் அவர். ஏதோ ஒரு வகையில் பெண்கள் இருக்கிறது. நீங்கள் அசால்ட்டாக நம்ம விஜய் ரசிகன் என்ற ஆதரவு வந்து வாக்கை சேர்த்து விடார்கள். நல்ல எதிர்காலத்தையும் பல லட்சம் மக்கள் நல்ல மாற்றம் வராது எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல நல்ல அரசமையாக எதிர்பார்க்கிறார்கள். இந்த தீய அரசுக்கு துணையாக போகக்கூடிய அந்த விஜய் அவர்கள் சாதமாக இறக்கப்பட்டிருக்கிறார் என்பதை நீங்கள் உணராமல் உங்களுடைய விஜய் பிடிச்சிக்கின்ற மனநோக்கினை வாக்களிக்க வேண்டாம் என்று தான் நம்ம இந்த தொடர்ந்து நம்ம காலையில் விழி தமிழாட்சியில் பேசிக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் யார் யார் என்ன திருமணம் பண்ணுறாரு என்பதை மக்களுக்கு நம்மளால் முடிந்த செய்திகளை பார்க்கக்கூடிய சமூக ஊடகங்களிலும் காட்சி அச்சு ஊடகங்களிலும் டிவியில் பார்க்குறோம். எல்லா இடத்துல பார்க்கக்கூடிய செய்திகளை தான் நம்ம வந்து சேகரித்து நம்ம உங்களுக்கு சில தகவல்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். நம்மளால் முடிந்த தகவலை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதனால் நீங்கள் விழிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. நன்றி, வணக்கம்.